الحمد لله. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. نحمد الله العظيم ونصلي ونسلم على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، وأقيموا الصلاة وآتوا الزكاة. وقال نبينا محمد صلى الله عليه وسلم: لا زكاة في مالي حتى يحال عليه الحول. صدق الله العلي العظيم وصدق رسول النبي الكريم. அல்ஹம்துலில்லாஹ். நம்ம தொடர்ந்து ஜகாத் யார் மீது கடமை, யாருக்கு எவ்வளோ கொடுக்கணும், அது மட்டும் இல்லாம அந்த தங்கம் வெள்ளியுடைய ஜகாத் என்ன, வியாபார பொருட்களுடைய ஜகாத் என்ன, நிலத்துக்குரிய ஜகாத் என்ன அப்படின்ட்டு தொடர்ந்து பார்த்து வருகிறோம். அதனின் தொடர்ச்சியாகத்தான் கால்நடைகளை பற்றி பார்க்க போறோம். அதாவது வந்து அந்த கால்நடையை வந்து ஆடு, மாடு, ஒட்டகம் இந்த மூணு விலங்கினங்கள் யார்கிட்டலாம் இருக்குதோ அவர் மீது ஜகாத்து கடமையாவதற்கு நாலு வகையான நிபந்தனைகள் இருக்குது. அதுல முதலாவது என்னதுன்னா, நம் மார்க்கத்துல நிர்ணயிக்கப்பட்ட நிசாபுடைய அளவை அடைஞ்சிருக்கணும் முதலாவது. ரெண்டாவது என்னதுன்னா, அந்த நிசாபுடைய அளவை அடைந்து அந்த உரிமையாளரிடம் வந்து ஒரு வருடம் பூர்த்தியா இருக்கணும். மூணாவது என்னதுன்னா, அந்த கால்நடையை வந்து தாமாகவே மேயக்கூடியதாக இருக்கணும். நாலாவது என்னதுன்னா, அந்த கால்நடையில வந்து வேலை செய்யக்கூடியதாக இருக்கக்கூடாது. இதை இந்த நாலு வகையான நிபந்தனைகள் அந்த நாலு வகையான நிபந்தனைகள் இருந்துச்சுன்னா அவர் மீது ஜகாத்து கடமையாகும். இப்ப முதலாவது என்ன பார்த்தோம், நம் மார்க்கத்துல நிர்ணயிக்கப்பட்ட நிசாபுடைய அளவு அப்படின்னு பார்த்தோம்ல. அந்த நிசாபுடைய அளவு என்னதுன்னா, முதலாவது ஒட்டகத்துக்கு பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், அவர் வந்து 5 ஒட்டகம் வச்சிருக்காரு அப்படின்னா அவர் நிசாபுடைய அளவு அடைஞ்சிட்டார், அவர் மீது ஜக்காத்து கடமையாகும். அதுக்கப்புறம் வந்து 30 மாடு வச்சிருக்காரு அப்படின்னா அவர் நிசாபுடைய அளவை அடைஞ்சிட்டாரு, அவர் மீது ஜக்காத்து கடமையாகும். அதுக்கப்புறம் வந்து 40 ஆடு வச்சிருக்காரு அப்படின்னா அவர் நிசாபுடைய அளவை அடைஞ்சிட்டாரு, அவர் மீது ஜக்காத்து கடமையாகும். அதுவே வந்து 5 ஒட்டகத்துக்கு குறைவா ஒண்ணு வச்சிருந்தா கூட அவர் மீது ஜக்காத்து கடமையாகுமான்னு கேட்டா அவர் மீது ஜக்காத்து கடமையாகாது. ஏன்னா பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டாங்க, லைஸ ஃபீமா தூன ஹம்சி தௌதே சதகத்த மின் இப்லிஹி. அந்த ஒட்டகம் வந்து 5க்கு குறைவா வச்சிருந்தார் அப்படின்னா அவர் மீது ஜக்காத்து கடமை இல்லை அப்படின்ட்டு பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து மாடுடைய நிசாபுடைய அளவு எவ்வளவு பார்த்தோம், 30 பார்த்தோம்ல. அப்ப பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை யமன் நாட்டிற்கு ஜகாத் வசூலிப்பதற்காக அனுப்பி வைக்கும் போது ஒரு சில கட்டளையிட்டு அனுப்புறாங்க. இந்த மாதிரி வந்து ஒவ்வொரு 30 மாடு வச்சிருக்கவங்கள்ட்டையும் ஒரு தபியை வாங்குங்க, ஒவ்வொரு 40 மாடு வச்சிருக்கவங்கள்ட்டையும் ஒரு ஒரு முசன்னா வாங்குங்க அப்படின்ட்டு பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து முஆத் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லி அனுப்புறாங்க. அதாவது வந்து ஒரு தபியை வாங்குங்கன்னா ஒரு வருடம் பூர்த்தியான ஒரு காளை மாடை வாங்குங்க, ஒரு முசன்னா அப்படின்னா ஒரு 2 வருடம் பூர்த்தியான ஒரு பசு மாட்டை ஜக்காத்தாக வாங்குங்க அப்படின்ட்டு பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள்ட்ட சொல்லி அனுப்புனாங்க.
அதுக்கப்புறம் வந்து ஒட்டகத்தை பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அர்பஈன இலா இஷ்ரீன உம்மியத்தின், 40ல இருந்து 120 வரைக்கும் அவர் ஆடு வச்சிருக்காரு அப்படின்னா அவர் வந்து ஒரு ஆடு ஜகாத்து கொடுக்கணும் அப்படின்ட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. இப்ப அந்த நிசாபுடைய அளவு நம்ம மார்க்கத்துல சொல்லப்பட்ட அந்த நிசாபுடைய அளவை பார்த்துட்டோம், முதலாவது வகை. ரெண்டாவது வகை என்னதுன்னா, அந்த நிசாபுடைய அளவை அடைந்து அவர் அந்த உரிமையாளரிடம் வந்து ஒரு வருடம் பூர்த்தியா இருக்கணும்னு பார்த்தோம்ல, ரெண்டாவது வகை. அதாவது இந்த மேல சொன்ன இந்த நிசாபுடைய அளவு எவ்வளவு சொன்னோம், அந்த ஒட்டகத்துக்கு வந்து 5 ஒட்டகம் வச்சிருக்கணும், மாடுனா வந்து 30 மாடு வச்சிருக்கணும், அதுக்கப்புறம் வந்து ஆடுனா வந்து 40 ஆடு வச்சிருக்கணும் நிசாபுடைய அளவு சொன்னோம் பாத்தீங்களா. அந்த நிசாபுடைய அளவு வந்து இப்ப பிப்ரவரி 23ஆம் தேதி 2025 வருஷம் அவர் நிசாபுடைய அளவு அடைகிறார் அப்படின்னா, ஒரு வருஷம் அடுத்த வருஷம் வரணும், அடுத்த வருஷம் வரும்பொழுது பிப்ரவரி 23ஆம் தேதி 2026வது வருஷம் அவர்கிட்ட வரும்பொழுது அவர் அந்த நிசாபுடைய அளவு அவர்கிட்ட இருக்கு அப்படின்னா அவர் ஜகாத்து கொடுக்கணும். அதுவே வந்து அவருடைய செலவு பாதியிலே செலவாகி இல்லைன்னா பாதியிலே நஷ்டமாயிருச்சு, அவர் நிசாபுடைய அளவு அடைந்து பாதி வருஷத்துலேயே வந்து செலவாயிருச்சு அப்படின்னா அவர் ஜகாத்து கொடுக்கணுமான்னு கேட்டா கொடுக்க தேவையில்லை. ஏன்னா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டாங்க, லா ஜகாத்த ஃபீ மாலி ஹத்தா யுஹால அலைஹில் ஹவுலு, ஒரு பொருள் மீது ஒரு வருடம் சுத்தி வருகின்ற வரை அந்த பொருள் மீது ஜகாத்து கடமை இல்லை அப்படின்ட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டாங்க. அதனால வந்து அதுக்கு அந்த ஒரு வருடம் சுத்தி வராம ஜகாத்து கொடுப்பதற்கு கடமை இல்லை. அதுக்கப்புறம் மூணாவது என்ன பார்த்தோம், அந்த கால்நடைகள் வந்து தாமாக மேயக்கூடியதாக இருக்கணும்னு பார்த்தோம்ல. அதாவது அல்லாஹ் தாலா இந்த உலகத்துல மனித படைப்புகளுக்கு பல்வேறு வகையான உணவு வகைகளை கொடுத்துருக்குறான். நம்மெல்லாம் மனிதர்கள்லாம் பசிச்சுச்சுன்னா உணவை வந்து எதாவது எடுத்து சாப்பிட்டுக்குவோம். ஆனா அல்லாஹ் தாலா இந்த பூமியில விலங்கினருக்கு இந்த புற்பூண்டுகளை தான் உணவாக அல்லாஹ் தாலா இந்த விலங்கினத்திற்கு கொடுத்துருக்கிறான். அது மட்டும் இல்லாம இந்த விலங்கினம் வந்து பெரும் பகுதியாவது இந்த புற்பூண்டுகளை மேய்ந்திருக்கணும். அப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒஃபி சதகத கனிம சாஇமதிஹா இதா கானத், இந்த தானாக மேயக்கூடிய அந்த ஆடு இருக்குதுல்ல, அது வந்து 40 அறுபீன இலா இஷ்ரீன உம்மியத்தின், 40ல இருந்து 120 வரைக்கும் அவர் வச்சிருக்காரு அப்படின்னா அவர் வந்து ஒரு ஆடு ஜக்காத்து கொடுக்கணும் அப்படின்ட்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க. அதுவே ஒட்டகத்தை பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், ஃபீ குல்லி இப்லி சாஇமதிஹா ஃபீ குல்லி அர்பஈன இப்னத்து லப்னு, அதாவது வந்து அந்த தானா மேயக்கூடிய அந்த ஒட்டகம் இருக்குல்ல, அது வந்து ஒவ்வொரு 40க்கும் வந்து 2 ஆண்டு பூர்த்தியான ஒரு பெண் ஒட்டகத்தை கொடுக்கணும் அப்படின்ட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க. அதுவே வந்து அந்த ஒட்டகம் வந்து குறைவான நாட்கள் வந்து இந்த பூமியில வந்து புற்பூண்டுகளை மேய்ந்து அதிகமான நாட்கள் தீவனம் மூலமாக சாப்பிட்டுருந்துச்சு அப்படின்னா அந்த ஒட்டகம் மீது ஜக்காத்து கடமை இல்லை. அதுக்கப்புறம் நாலாவது வகை என்ன பார்த்தோம், அந்த கால்நடைகள் வந்து வேலை செய்யக்கூடியதாக இருக்கக்கூடாதுன்னு பார்த்தோம்ல. அதாவது வந்து இந்த விவசாய நிலத்துல பயிரிடுவதற்காக வேண்டி மாடுக்கு பின்னாடி கட்டையை கட்டி உளுத்துறதெல்லாம் இருக்கட்டும், அது மட்டும் இல்லாம நீர் பாய்ச்சதெல்லாம் இருக்கட்டும், அது மட்டும் இல்லாம பொருள் சுமக்கக்கூடியதாக இருக்கட்டும், இதை போன்ற வேலைகளை செய்யக்கூடியதாக இதை போன்ற வேலையை செய்யக்கூடியதாக இருக்கக்கூடாது. அப்படியே அந்த வேலையெல்லாம் செய்யக்கூடியதாக இருந்துச்சுன்னா அந்த பொருள் மீது ஜக்காத்து கடமை கிடையாது.
அதுவே வந்து அதுவே வந்து அந்த விலங்கினத்தை வந்து வாடகைக்கு விடக்கூடியதாக வச்சிருக்காரு அப்படின்னா அந்த வாடகைக்கு விடுறாருல அந்த விலங்கினம், அதுக்குமே ஜக்காத்து கடமை இல்லை. அதுல இருந்து வாடகையிலிருந்து வருது பாத்தீங்களா, அந்த செல்வம் பணம் வருதுல்ல, அந்த பணத்துக்கு மீது வேணா ஜக்காத்து கடமையாகும். அதுவும் வந்து நிசாபுடைய அளவு அடைஞ்சிட்டாரு அப்படின்னா அவர் வந்து ஜக்காத்து கொடுக்கணும். அதுக்கப்புறம் வந்து அந்த கால்நடைகளுடைய அளவு பத்தி பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன். அப்ப முதலாவதா வந்து ஒட்டகத்தை பார்த்துக்கலாம். 5ல இருந்து 9 ஒட்டகம் வச்சிருக்காரு அப்படின்னா அவர் வந்து ஒரு ஆடு ஜக்காத்து கொடுக்கணும். 10ல இருந்து 14 வரைக்கும் வச்சிருக்காருன்னா அவர் வந்து ரெண்டு ஆடு ஜக்காத்து கொடுக்கணும். 15ல இருந்து 19 வரைக்கும் அவர் வச்சிருந்தாருன்னா அவர் வந்து 4 ஆடு ஜக்காத்து கொடுக்கணும். அதுக்கப்புறம் வந்து 20ல இருந்து 24 வரைக்கும் வச்சிருக்காரு அப்படின்னா அவர் வந்து 4 ஆடு ஜக்காத்து கொடுக்கணும். இப்ப வந்து 5ல இருந்து 24 வரைக்கும் பார்த்ததுல வந்து ஆடு ஜக்காத்து கொடுக்கணும். 24க்கு மேல, அதாவது 25ல இருந்து 35 வரைக்கும் வச்சிருந்தாருன்னா அவர் வந்து ஒரு வருடம் பூர்த்தியான ஒரு பெண் ஒட்டகத்தை கொடுக்கணும். அதுக்கப்புறம் 36ல இருந்து 45 வரைக்கும் வச்சிருந்தாருன்னா அவர் வந்து 2 வருடம் பூர்த்தியான ஒரு பெண் ஒட்டகத்தை கொடுக்கணும். 46ல இருந்து 60 வரைக்கும் வச்சிருந்தாருன்னா அவர் வந்து 3 வருடம் பூர்த்தியான ஒரு பெண் ஒட்டகத்தை கொடுக்கணும். அது மட்டும் இல்லாம 46ல இருந்து 60 வரைக்கும் வச்சிருந்தாருன்னா அவர் 3 ஆண்டு பூர்த்தியான ஒரு பெண் ஒட்டகத்தை கொடுக்கணும். 61ல இருந்து 75 வரைக்கும் வச்சிருந்தாருன்னா அவர் 4 ஆண்டு பூர்த்தியான ஒரு பெண் ஒட்டகத்தை கொடுக்கணும். இப்ப ஒரு 25ல இருந்து 75 வரைக்கும் பார்த்ததுல ஒரு ஒட்டகம் கொடுக்கணும் பார்த்தோம். அதுக்கப்புறம் 75க்கு மேல, அதாவது 76ல இருந்து 90 வரைக்கும் வச்சிருந்தாருன்னா 2 வருடம் பூர்த்தியான 2 பெண் ஒட்டகத்தை கொடுக்கணும். 91ல இருந்து 120 வரைக்கும் வச்சிருந்தாருன்னா அவர் வந்து 3 வருடம் பூர்த்தியான 2 பெண் ஒட்டகத்தை கொடுக்கணும். இதே போல அந்த ஒட்டகம் அதிகரிக்க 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 அதனுடைய நிசாபுடைய அளவை, அதனுடைய ஜக்காத்துடைய அளவை பார்த்துட்டு அவர் வந்து ஒட்டகமோ ஆடோ ஜக்காத்து கொடுக்கணும். அதுக்கப்புறம் ரெண்டாவது என்ன பார்த்தோம், அந்த மாடு பார்த்தோம்ல, மாடுடைய நிசாப் எவ்வளவு பார்த்தோம், 30 பார்த்தோமா. அதுல 30ல இருந்து 39 வரைக்கும் வச்சிருந்தாருன்னா அவர் வந்து ஒரு தப்பையை கொடுக்கணும். அதாவது ஒரு வருடம் பூர்த்தியான ஒரு காளை மாட்டை கொடுக்கணும். 40ல இருந்து 59 வரைக்கும் வச்சிருந்தாருன்னா அவர் 2 வருடம் பூர்த்தியான ஒரு பசு மாட்டை கொடுக்கணும். 60ல இருந்து 69 வரைக்கும் வச்சிருக்காருன்னா அவர் வந்து ஒரு வருடம் பூர்த்தியான 2 காளை மாடை கொடுக்கணும். அதுக்கப்புறம் 70ல இருந்து 79 வரைக்கும் வச்சிருந்தாருன்னா அவர் வந்து ஒரு ஆண்டு பூர்த்தியான ஒரு காளை மாடும் 2 வருடம் பூர்த்தியான ஒரு பசு மாட்டும் கொடுக்கணும் சக்காத்தா. இது போல அந்த மாடு அதிகரிக்க அதிகரிக்க அதனுடைய அளவை பார்த்து சக்காத்து கொடுக்கணும். அதுக்கப்புறம் மூணாவது என்ன பார்த்தோம், அந்த ஆடு பார்த்தோம்ல, ஆடுடைய நிசாபுடைய எவ்வளவு பார்த்தோம், 40 பார்த்தோமா. 40ல இருந்து 120 வரைக்கும் வச்சிருந்தாருன்னா அவர் வந்து ஒரு ஆடு சக்காத்து கொடுக்கணும். 121ல இருந்து 200 வரைக்கும் வச்சிருந்தாருன்னா அவர் வந்து 2 ஆடு சக்காத்து கொடுக்கணும். 201ல இருந்து 300 வரைக்கும் வச்சிருந்தாருன்னா அவர் வந்து 3 ஆடு சக்காத்து கொடுக்கணும். 301ல இருந்து 400 வரைக்கும் வச்சிருந்தாருன்னா அவர் வந்து 4 ஆடு சக்காத்து கொடுக்கணும். இதே போல வந்து ஒவ்வொரு நூறா அதிகரிக்க அதிகரிக்க அவர் வந்து ஒரு ஒரு ஆடா சக்காத்து கொடுக்கணும்.
அதுக்கப்புறம் வந்து நம்ம ஜகாத்து கொடுக்க வேண்டிய பொருள் எப்படி இருக்கணும்னா, அல்லாஹு தாலா இந்த உலகத்துல ஒரு நீதமான மார்க்கமாக இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை படைத்திருக்கிறான். அது மட்டும் இல்லாம அந்த மார்க்கத்துல ஏழைகளையும் படைத்திருக்கிறான், செல்வந்தர்களையும் படைத்திருக்கிறான். ஆனா ஏழைகளுடைய உரிமையாகட்டும் செல்வந்தர்களுடைய செல்வமா இருக்கட்டும் எல்லாமே வந்து நடுநிலையாக கவனிக்கப்பட்டு யார் எப்படி இருக்க வேணும்ட்டு இந்த மார்க்கம் கட்டளையிடுகிறது. கட்டளையிட்டு இல்லாம வழியும் காட்டியிருக்கு இந்த மார்க்கம். அது மட்டும் இல்லாம ஏழைகளுடைய உரிமையை வந்து முழுமையாக அந்த ஏழைகள் பெற்றுக்கொள்வதற்கு இந்த மார்க்கம் வழிகாட்டுகிறது. அது மட்டும் இல்லாம செல்வந்தருடைய செல்வம் வந்து எந்த விதமான பாதிப்பும் ஏற்படாமல் இருப்பதற்காக இந்த மார்க்கம் ஜகாத் என்ற வழிமுறையை காட்டியிருக்கிறது. பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் வந்து முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை யமன் நாட்டிற்கு ஆளுநராக அனுப்பும் பொழுது மக்களிடத்துல எப்படி நடந்துக்கணும், அது மட்டும் இல்லாம ஜகாத்துடைய அவசியத்தை சொல்ல பின்னரே வந்து ஜகாத்துடைய அவசியத்தெல்லாம் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து முஆத் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க. அப்போ வந்து நீங்க எப்படி ஜகாத் வாங்கணும் அப்படின்ட்டு பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து முஆத் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க. இய்யாக வ கராஇம அம்வாலிஹிம், முஆதே அவர்களுக்கு வந்து செல்வங்கள்ல சிரமம் ஏற்படுற மாதிரி பொருளை நீங்க கேட்பதை விட்டு நான் உங்களை எச்சரிக்கிறேன் அப்படின்னு பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டாங்க. அதாவது வந்து அந்த செல்வந்தருக்கு வந்து அவருடைய ஜகாத் வாங்கும் போது அந்த செல்வந்தருக்கு வந்து சிரமம் ஏற்படக்கூடாது அப்படின்ட்டு பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இந்த மார்க்கத்துல வந்து ரொம்ப விலை உயர்ந்த பொருளோ ரொம்ப தரமான பொருளோ ஜகாத்து வாங்கணும்னு கட்டளை இல்லை. அது மட்டும் இல்லாம ரொம்ப மட்டியான பொருளோ ரொம்ப கீழ்த்தரமான பொருளையும் ஜகாத்தாக வாங்கணும்னு இந்த மார்க்கம் அனுமதிக்கல. நடுநிலையாக இருக்கக்கூடிய ஒரு பொருளை தான் ஜகாத்தாக வாங்கணும் அப்படின்ட்டு இந்த மார்க்கம் கட்டளை இருக்குது. எனவே அல்லாஹ் தாலா நம்ம ஜகாத்து கொடுப்பதற்காக நம்மளுடைய செல்வத்தை அதிகரித்து நம்மளும் ஜகாத்து கொடுக்கக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் உங்களுக்கும் எனக்கும் தந்தருள் புரிவானாக. வ ஆஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு.